வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 4/4/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 8:13 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 8:21 வரை மிருகசிரிஷம், பின்பு திருவாதிரை. இன்றைய திதி இரவு 10:43 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. யமகண்டம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிகராசி. விருச்சிகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு அசதி, சோர்வு ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு அச்சம், மனக்கவலைகள் உண்டாகும். சிம்மராசி அன்பர்கள் துணிவுடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். மீனராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.